வணக்கம். 12th December Annamalai டுடேல 25 update எப்படின்னு கேட்குறீங்கன்னா, ஒரு 45 மினிட்ஸ் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது இது வரைக்கும் இல்லாத ஒரு ஸ்பெஷல் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ். ஏன்னா பொதுவாக ஸ்பெஷல் கான்ஃபரன்ஸில் வந்து அவரே ஒரு 15 நிமிஷம் பேசுவாங்க, மீதி கொஸ்டின் ஆன்சர் இருக்கும். இந்த வாட்டி என்னென்னு கேட்டிங்கன்னா பிக்கு சங்கு கொஸ்டின் ஆன்சர், ஒரு 17 கேள்விகள் எல்லா துறைகள்லேருந்து எல்லாத்துக்கும் பதில். ஸோ அதை நான் எவ்வளோ சுருக்க முடியுமோ சுருக்கி நான் சொல்கிறேன். அப்புறம் ரஜினிகாந்த் அவர்கள் பிறந்தநாள் வாழ்த்து ஒரு பதிவு. அதுக்கப்புறமா தமிழ்நாட்டில் நடக்கிற ஹை ரேட் ஆஃப் ஆக்சிடென்ட்ஸ் அதை பற்றி டீட்டெயில்டாக ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட ஒரு பதிவு பண்ணியிருக்காங்க, அது ஒரு பதிவு. அப்புறம் கோயம்புத்தூரில் இளைஞர் அணிகள் கூட சேர்ந்து ஒரு மீட்டிங், அதை பற்றின ரிலேட்டட் ஒரு பதிவு. ஸோ இதில் தான் வந்து இன்னையோட Annamalai டுடே. நான் உங்கள் மணியன் கோபி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Positive Politics. நம்ம சேனலில் டெய்லி காலைல 6 மணிக்கு Annamalai டுடே அப்படின்னு சொல்லிட்டு டொமஸ்டிக்ஸ் பாலிடிக்ஸ்லாம் கவர் பண்ணிவிட்டு, சாயந்தரம் 6 மணிக்கு ஜியோ பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு உலக அரசியல் மற்ற முக்கியமான விஷயங்கள்லாம் வந்து சாயந்தரம் 6 மணிக்கு கவர் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ரெண்டு அப்டேட்ஸ் உங்களுக்கு டெய்லி வரணும்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் அடுத்தடுத்து போகிற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ முதல்ல நான் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை வந்து கவர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். முதல்ல வந்து அவர் வந்து ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் ஆரம்பிக்கும் போது ஒரு 5 பாயிண்டோட ஆரம்பிக்கிறார். முதல் விஷயம் கே நேரு அவர்களுடைய ஊழல் பற்றி அது ஒரு பதிவும் இருக்குது. நான் அதை ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணதுனால ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் அதை கவர் பண்ணிடுறேன். நம்ம ஏற்கனவே Annamalai டுடேயில் பார்த்தோம். அதாவது ஜாபுக்காக கேஷ் வாங்குகிற ஒரு ஸ்கேம், இன்ஜினியர் வேலைக்கு ஒரு வேலைக்கு 25 லட்சம் 35 லட்சம் வரைக்கும் வாங்குறாங்க அப்படின்னு வந்து இடியில் உள்ள இன்வெஸ்டிகேஷன்லேருந்து கண்டுபிடிச்சி ஒரு 888 கோடி ரூபா ஊழல்னு ஒன்று சொல்லியிருக்காங்க. அது முதல் ஊழல். ரெண்டாவது வந்து கான்ட்ராக்டர்கள் கிட்ட கமிஷன் ஒரு 7.5% 10% கமிஷன் வாங்கினதா வாட்ஸ்அப் சேட்லேருந்து ஹவாலாலேருந்து மணி ட்ரான்ஸ்ஃபர் வந்து எல்லாத்துலையும் இன்னும் என்கிட்ட ரெக்கார்ட்ஸ் இருக்குது, ப்ரூஃப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 252 பக்கம் ரிப்போர்ட் கொடுத்து ஒரு 1000 கோடி ரூபா ஊழல்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ரெண்டும் நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ மூணாவது என்ன நடந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, நிறைய வேலைகளுக்கு வந்து இன்டர்வியூக்காக பசங்க வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி இன்டர்வியூ வந்து கூப்பிட அறிவிக்க வேண்டியது, நேற்று சாயந்தரம் என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் எல்லாத்துக்கும் இன்டர்வியூ வந்து தள்ளி வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு SMS அனுப்பிச்சிட்டாங்க. கடைசியில் பார்த்தா ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்குறாங்க யாரெல்லாம் வந்து எலிஜிபிள்னு சொல்லிட்டு. அந்த எலிஜிபிள் கேண்டிடேட்ஸில் மார்க் கம்மியாக வாங்கினவங்களெல்லாம் எலிஜிபிள் ஆக்கி அதிகமான மார்க் வாங்கினவங்களாம் எலிஜிபிள் இல்லாமல் வந்து லிஸ்ட்டு கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாருக்கும் ஒரே ஷாக்கு, எப்படி இப்படி குளறுபடியான லிஸ்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னு சொன்னால் இதில் இன்னொரு சில காரணங்கள் இருக்கலாம். என்ன காரணங்கள் இருக்கலாம்னா, விடோவாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு உள்ளொதுக்கீடு, இல்லாட்டி வந்து அவங்க ஆர்மியில் வேலை பார்த்துருந்தாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு சில காரணங்கள்னால வந்து நீங்கள் கம்மி மார்க்கை வச்சு கூட செலக்ட் ஆகலாம். ஆனால் நிறைய இடங்களில் ஒரே கேட்டகரியில் ஒரே கம்யூனிட்டி பிசியில் எல்லாத்துலேயும் ஒன்றா இருக்கிறதுல கூட உங்களுக்கு வந்து அதிக மார்க் வாங்கினவங்க வந்து செலக்ட் ஆகாமலும் கம்மி மார்க் வாங்கினவங்க செலக்ட் ஆன மாதிரி லிஸ்ட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் நிறைய வந்து பணம் பரிமாற்றப்பட்டிருக்கு, லஞ்சம் ஊழல் நடந்திருக்குங்கிறதும் செய்திகள் வந்துக்கிட்டு இருக்குது. குழந்தைங்க வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு அரசு வேலை வரணுன்றதுக்காக அவங்க சுய துக்க சுகத்தெல்லாம் விட்டுட்டு கஷ்டப்பட்டு இந்த அரசு வேலைக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அதில் வந்து நீங்கள் இப்படி பண்ணிங்கன்னா அவங்க எங்கே மனசு உடஞ்சி போயிட மாட்டாங்களா? இதை வந்து நீங்கள் உடனடியாக இந்த லிஸ்ட்டை வந்து திரும்ப பெறணும். கரெக்டாக நியாயப்படி யாருக்கு தகுதியோ அவங்களுக்கு தான் நீங்கள் வந்து எலிஜிபிலிட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டனம் தெரிவித்து பதிவும் போட்டிருந்தபடி இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் முதல் பாயிண்ட் அதான் சொன்னாங்க. அதுக்கப்புறமா என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், எஸ்ஐஆர், அந்த எஸ்ஐஆர் வந்து 16ஆம் தேதி வரைக்கும் அந்த எனுமரேஷன் ஃபார்ம் சப்மிட் பண்ணுறதுக்கு டேட்டுக்கு கொண்டு போயிருக்கிறாங்க. எலெக்ஷன் கமிஷன் படி 77 லட்சம் வாக்காளர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக உள்ளது படி 77 லட்சம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இறந்து போயிருப்பாங்க, இன்னும் ரிலீஸ் கேன்சல் பண்ணாமல் இருக்கும், அதுவாக இருக்கட்டும். இல்லாட்டி அவங்க பெர்மனெண்ட்டாக வேறு மாநிலத்துக்கு போயிருப்பாங்க, அதனால் அவங்க நீக்கப்பட்டதாக இருக்கட்டும். அந்த மாதிரி பல காரணங்கள்னால 77 லட்சம் வாக்காளர்கள் இப்போ வந்து குறைஞ்சிருக்கிறாங்க. இன்னும் 4 நாளுக்கு அப்புறம் வரும். பிப்ரவரி மாதம் வந்து நம்மளுக்கு ஃபைனல் டிராஃப்ட் பட்டியல் ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்போ நம்மளுக்கு தெரியும் எத்தனை தான் வந்து குறைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அது ரெண்டாவது பாயிண்ட் அது சொன்னாங்க. மூணாவது ஜஸ்டிஸோட இம்பீச்மெண்ட் கேஸ் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு, இந்த மாதிரி எதிர் கட்சி நபர்கள்லாம் வந்து தப்பு பண்ணுறாங்க. இம்பீச்மெண்ட் ப்ரொசீடிங்ஸே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 3 மெம்பர் கமிட்டி இருக்குது. அந்த கமிட்டியிலேருந்து அவங்க முதல்ல இது வேலிடுன்னு சொல்லி சொல்லணும். அதுக்கப்புறமா 2/3 மெஜாரிட்டியில் வந்து இருக்கிற மெம்பர்ஸ் ஓட்டு அளிக்கணும். அப்புறம் அடுத்த ஹவுஸ் போகணும். இவ்வளோ ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. இது வரைக்கும் டோட்டலாக ஒரு 11 இம்பீச்மெண்ட் ப்ரொசீடிங்ஸ் போயிருக்கு. எதுவுமே ஒழுங்காக நிறைவேறினது கிடையாது. அதில் கிட்டத்தட்ட 10 வந்து அடுத்த ஸ்டேஜுக்கே போகாததாக இருந்திருக்குது. அதனால் வந்து இது நடக்காதுன்னு அவங்களுக்கும் தெரியும். இந்தி கூட்டணியில் அவ்வளோ எம்பியே இல்லை, இருக்கிறதே 120 பேர் தான். அவங்கள வச்சுட்டு இவங்க வந்து இம்பீச்சும் பண்ண முடியாது, அது அவங்களுக்கும் தெரியும். தெரிஞ்சும் வந்து அவங்க வந்து சும்மா பயமுறுத்துறதுக்காக ஒரு இது பண்ணுறதுக்காக பண்ணிகிட்ருக்காங்க. இது தவறான ஒரு இது. இது மட்டும் கிடையாது, இவங்க இதுக்கு முன்னாடியுமே 2-3 தீர்ப்புகள் வந்து அவங்க கடைபிடிக்காமல் இருந்திருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் அவங்க தவறான நடவடிக்கை. போக போக அவங்களுக்கே தெரிய வரும் என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லி அவங்களுக்கே தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது பாயிண்ட் சொல்கிறாங்க. நாலாவது சீடு பில் 2025 அப்படின்னு ஒன்று வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த சீடு பில் 2025 வந்து நிறைய பேர் பொய் பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பொய் பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொன்னால், இது ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு சீட்ஸை வந்து நாட்டுக்குள்ளே புகுத்துறதுக்காக இந்த மாதிரி சீடு பில் வந்திருக்குன்னு சொல்லிட்டு விவசாய கூட்டமைப்புகளே இந்த மாதிரி வந்து அவதூறு பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அது இல்லைன்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ணி மக்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் நான் இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸே கூட்டியிருக்கிறேன். ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய அந்த ஜெனட்டிக்கலியே மாடிஃபை பண்ணுறது, அது நம்ம நாட்டில் வந்து ரெண்டே ரெண்டு விதைகள் மட்டும்தான் ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு விதைகளுக்கு வந்து பெர்மிஷன் உண்டு. ஒன்று காட்டன், அது வந்து 2000 ஆரம்பத்து 2000கள்லேயே வந்து அந்த காட்டன் ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு காட்டனுக்கு அனுமதி உண்டு. அது கிட்டத்தட்ட ஒரு 23 வகை காட்டன் இருக்குது, அதுக்கு பெர்மிஷன் உண்டு. இன்னொன்று மஸ்டர்டு, கடுகுக்கு வந்து இந்த மாதிரி ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு பெர்மிஷன் உண்டு. அதுவுமே இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் அந்த கேஸ் பெண்டிங்கில் இருக்குது, அலோவ் பண்ணலாமா வேணாமான்னு சொல்லிட்டு. இந்த ரெண்டு தவிர நம்ம நாட்டில் ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு விவசாய பொருள் எதுக்குமே பெர்மிஷன் கிடையாது. இந்த சீடு பில்லுமே இந்த ஜெனட்டிக்கலி மாடிஃபைடுக்கு பெர்மிஷன் கொடுக்க முடியாது. இந்த ஜெனட்டிக்கலி மாடிஃபைடுக்கு யார் பெர்மிஷன் கொடுக்கணும், அதுக்குன்னு தனியாக ஒரு அமைப்பு இருக்குது. அது வந்து ஜெனட்டிக்கலி இன்ஜினியர்டு அப்படின்னு சொல்லிட்டு அசோசியேஷன் ஒரு அமைப்பு பேர் இருக்குது. அதுதான் வந்து இதை முடிவு பண்ண முடியும். இந்த சீடு பில்லுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. அதனால் பொய் பிரச்சாரம் பண்ணுறதை நிறுத்துங்க. இந்த சீடு பில் எதுக்காக இருக்குன்னு சொன்னால், பிராண்டடு விதைகளை பேக் பண்ணி விற்கிறாங்க, இம்போர்ட் பண்ணுறாங்க, அதான் ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு அல்லாத விதை வகைகள். அதை வந்து ஒரு ஒழுங்குமுறைப்படுத்துறதுக்கு, அதுக்கு ஒரு திட்டவட்டம் பண்ணுறதுக்கு தான் வந்து அந்த சிஸ்டமே இருக்குது. அதனால் வந்து அது நம்ம மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு கொடுத்துடலாம். அதனால் விவசாய கூட்டமைப்புமே நீங்கள் தெரியாமல் பேசாதீங்க, பொய் பிரச்சாரம் பண்ணிடாதீங்க, இந்த விஷயத்தை எல்லாத்தையும் நல்ல விஷயத்தை கரெக்டான விஷயத்தை கொண்டு போய் சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் நான் வந்து இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கூட்டுறதுக்கான காரணங்கள். நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன், இப்போ கேள்விகள் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளட் கேட்ஸ் ஓப்பன் பண்ணிட்டார். எப்போனா ஸ்டார்டிங்கில் கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 35 மினிட்ஸாக வந்து கேள்வி பதில்கள் தான் பதில் சொல்கிறாரு. நீங்கள் முதல்ல பார்த்த கிளிப்பிங் பார்த்துருப்பீங்க. அதாவது கொஸ்டின் கேட்குறவங்களே டயர்டாகி போதும் அப்படி முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு எல்லா கேள்விகளும் கேட்டு தள்ளிட்டாங்க. நான் அது எல்லாத்தையும் என்ன பண்ணுறேன்னு சொன்னால் கடகடன்னு அந்த க்ரக்ஸ் மட்டும் நான் சொல்லிடுறேன். ஃபுல் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க நான் வந்து கமெண்ட்டில் இல்லை டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் நான் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் ஃபுல் ப்ரெஸ் மீட் போய் பாருங்கள். ஸோ முதல் கேள்வி வந்து டிடிவி ஓபிஎஸ் ரெண்டு பேரும் நீங்கள் பார்த்தீங்களே, பார்த்துட்டு டெல்லிக்கு வேறு போய் அமித்ஷா பார்த்துருக்கீங்களே, இப்போ வேறு எடப்பாடி அவர்கள் நயினார் அவர்கள் பார்த்துட்டு அமித்ஷா பார்க்க போகிறாரே, அப்போ நீங்கள் வந்து டிடிவி ஓபிஎஸ் உள்ளே கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுறீங்களா, அலையன்ஸ் நீங்கள் வேலை பார்க்குறீங்களா அப்படின்னு தான் முதல் கேள்வி. அதுக்கு அவர் சொல்கிறாரு, நான் வந்து ஒரு கல்யாண நிகழ்ச்சியில் ஓபிஎஸ்ஸை பார்த்தேங்க, அதே போல் கோயம்புத்தூரில் வந்து ஒரு கட்சி நிகழ்ச்சிக்காக டிடிவி வந்திருந்தார். நான் கோயம்புத்தூர் வந்திருக்கீங்க, வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு போங்கன்னு கூப்பிட்டுருந்தேன், அதனால் வீட்டுக்கு வந்து அவர் விருந்து சாப்பிட்டு போனார், இவ்வளோ தான். மற்றபடி இந்த கூட்டணி விஷயங்கள்லாம் வந்து மற்றவங்கெல்லாம் பேசுவாங்க அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு கிராஸ் கொஸ்டின் கேட்பாங்க. அதாவது இந்த கூட்டணியில் இப்போ விருந்து தான் கொடுக்குறீங்கன்னு சொன்னால் அப்போ அந்த கூட்டணியில் இல்லை அதை பற்றி இல்லாமலையா இருக்குன்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்பாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, அட இது என்னங்க மொபா போச்சு, நீங்களும் எனக்கு நண்பர் தான், நீங்களும் வீட்டுக்கு வாங்க, நான் வந்து உங்களுக்கு விருந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லி, நான் உங்கள் வீட்டுக்கு வந்தால் சாப்பாடு போட மாட்டேன்னு சொல்லிங்க, இதெல்லாம் தமிழர் பண்பாடு, வர்றாங்க சாப்பாடு பண்ணுறோம், ஒரு இது பண்ணுறோம், இதெல்லாம் நீங்கள் வந்து இது பண்ணாதீங்க. எனக்கு கூட்டணி பற்றின என்னோடய விருப்பு வெறுப்புகளை வந்து நான் இன்டர்னல் மீட்டிங்கில் க்ளோஸ்டு டோரில் சொல்லுவேன். அதை நான் பப்ளிக்காக வந்து எனக்கு அந்த இது கிடையாது. யாரெல்லாம் தான் வந்து கூட்டணி சொல்ல முடியும்னு சொன்னால் அமித்ஷாஜி, நட்டாஜி, நயினார் அவர்கள், அப்புறம் எடப்பாடி அவர்கள், இவங்க தான் சொல்ல முடியும். நான் வந்து சொல்கிற பொசிஷன் இல்லை, அதனால் நான் உள்ளே சொல்கிறதா சொல்லிக்கிறேன், உங்ககிட்ட அந்த மாதிரி பப்ளிக்கில் சொல்கிற கரெக்டாக இருக்காது அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டார். அப்புறம் ஏடிஎம்கே தலைவர் ஒருத்தர் வந்து இந்த மாதிரி துரோகிகள்கிட்ட எல்லாரும் கவனமாக இருக்கணும்னு ஏடிஎம்கேட்ட சொல்லியிருக்காங்களே, அதுக்கு என்ன உள்ள அர்த்தம் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு சொன்னார், அவர் யாரை வேணால் சொல்லிட்டு போட்டோம், எல்லாருக்குமே அது பொருந்தும், எல்லா கட்சிக்காரங்களுமே துரோகிகள்கிட்ட கவனமாக தான் இருக்கணும். அதனால் அவர் சொல்கிறது வந்து நானாக கற்பனை பண்ணி அவர் எங்கள் கட்சி தான் சொன்னார் அந்த கட்சி தான் சொன்னார்னா நான் சொல்கிறதுல அர்த்தம் இல்லை. அவங்க அவங்க உள்கட்சியில் ஏடிஎம்கேவோட உள்கட்சி மீட்டிங்கில் அவங்க கட்சியை வளர்க்குறதுக்கு அவங்க ஒரு அறிவை கொடுக்குறாங்க, பிளான் பண்ணுறாங்க. இதில் நான் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? நான் என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா அவங்க எங்களை சொல்லலைன்னா நான் சொல்லுவேன். ஆனால் அவங்க என்ன மீன் பண்ணி சொன்னாங்கன்னு நீங்கள் அவங்கள்ட்ட தான் போய் கேட்கணும், இதெல்லாம் என்கிட்ட கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இது CV Shanmugam அவர்கள் நினைக்கிறேன், அவரை பற்றின கேள்வி. மூணாவது கேட்குறாங்க, நீங்கள் வந்து ஒரு தனியார் நிறுவனத்துக்கு கொடுத்த பேட்டியில் வந்து உங்களோட தோல்விக்கு கிராஸ் ஓட்டிங், அந்த ஏடிஎம்கே டிஎம்கே கிராஸ் ஓட்டிங் தான் காரணம்னு சொல்லியிருந்தீங்களே, அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டாங்க. என்ன நினச்சி சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ அவர் சொல்கிறார், அது வந்து இங்கிலீஷில் நான் கொடுத்த பேட்டி, அதை தமிழாக்கம் பண்ணுன்னு சொல்லி கச்சா மோசா டிரான்ஸ்லேட் பண்ணி கெடுத்துட்டாங்க, அதனால் அப்படிலாம் பண்ணாதீங்க. நான் என்ன மீன் பண்ணேன்னு சொன்னால், ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வர் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், அரசியலில் மூணாவது ரேங்க்கில் இருக்கிற பார்ட்டி ஜெயிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. பர்டிகுலர்லி தமிழ்நாட்டில் மூணாவது ரேங்க்கில் இருக்க பார்ட்டி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, அது ரொம்ப கஷ்டம், வாய்ப்பு ரொம்ப கஷ்டம். ஏன்னா முதல் ரேங்க்கில் இருக்க ரெண்டாவது ரேங்க்கில் இருக்க பார்ட்டிஸ் அதை அலோவ் பண்ண மாட்டாங்க. அப்போ அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ரெண்டாவது ரேங்க்கில் இருக்க ஒரு பார்ட்டி என்ன நினைக்கும்னு சொன்னால், நம்ம ரெண்டாவதுலேயே இருந்தால் கூட பரவாயில்ல, இவங்களை ஜெயிக்க விட்டு கூட ஜெயிக்க விட்டு நம்ம வந்து தேர்டு பொசிஷன் போயிடுவோம்னு நினைப்பாங்க. அதை நான் தப்பே சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்க அவங்க பொசிஷன் அவங்க பாதுகாக்கிறதுக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணி தான் ஆவாங்க. அதனால் இந்த மாதிரியான அரசியலெல்லாம் தாண்டி தான் வந்து ஒரு அரசியல் கட்சி ஜெயிச்சு ஆகணும். இப்போ அந்த கட்சியை வந்து நீ ஒரு ரெண்டாவது பொசிஷன் நீ தக்க வைக்கிறதுக்காக இப்படி பண்ணுறது தப்புன்னு நான் சொல்ல முடியாது. அது அவங்களோட தர்மம், அவங்களோட கர்மா, அது அவங்க பண்ணுறாங்க. நாங்கள் எங்களோட தர்மம் எங்களோட கர்மாவை பண்ணுறோம். இன்னும் கொஞ்சம் அது வேலை பார்க்கணும், அதுக்கு முடிவு பண்ணி ஜெயிக்கணும். நீங்கள் நார்மலாக வந்து தேர்டு பொசிஷன், இப்போ செகண்ட் பொசிஷன், ஃபஸ்ட்டு பொசிஷன் அப்படிலாம் சிம்பிளாலாம் போக முடியாது. இது மூணு முனை போட்டி இருக்கும்போது மூணாவது ரேங்கில் இருக்க பார்ட்டி வரவிடக்கூடாது, வந்தால் நம்மளுக்கு வாய்ப்பே போயிடும்னு நிறையா பிளான் பண்ண தான் செய்வாங்க. இதுதான் தமிழ்நாட்டில் இதான் நடக்குது, கேரளாவில் இதான் நடக்குது, இதுதான் நான் விளக்கியிருந்தேன் அப்படிங்கிறார். இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராக சொல்கிறேன், தப்பு ரைட்லாம் கிடையாது, இது வந்து ப்ராக்டிக்கல்னு சொல்லி சொல்கிறாரு. இது எப்படின்னு சொன்னால், நீங்கள் திமுக, அதாவது அதிமுக வந்து திமுகக்கு மாற்றி ஓட்டு போட்டு உங்களை தோக்கடிச்சாங்கிறதான் கேள்வி. அதை அவர் புத்திசாலித்தனமாக தியரிட்டிக்கலாக சொல்லி அந்த எவ்வளோ சென்சிட்டிவான எவ்வளோ சிக்கலான கேள்வி இல்லை, அதை ஒரு தியரிட்டிக்கலாக நாலேஜபிளாக பதில் சொன்னோன்னே அது இவங்களுக்கு டைஜஸ்ட் ஆகி திருப்பி அந்த கேள்விக்குள்ளே வரவே இல்லை, அப்படியே போயிட்டாங்க. இல்லை அப்படியே போயிட்டாங்களா இல்லை பெருந்தன்மையாக விட்றாங்களா? எனக்கு என்னமோ இந்த ஜேர்னலிஸ்ட்டுக்கு வந்து பெருந்தன்மையெல்லாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். டிஆர்பி தான் முக்கியம், ஒருத்தர் கவுத்துறது தான் முக்கியமாக இருக்கும். அதனால் திரும்ப அந்த பாயிண்ட்டுக்குள்ள வந்து கோயம்புத்தூர் எலெக்ஷனில் அதிமுக ஓட்டு உங்களுக்கு ஓட்டு போடாமல் திமுகக்கே ஓட்டு போட்டான்றது உண்மையா இல்லையா அப்படிங்கிற மாதிரி உள்ள நுழையவே இல்லை. அதனால் அவரோட புத்திசாலித்தனத்தை தான் நான் கிரெடிட் பண்ணுவேன். அப்புறம் செங்கோட்டையன் அவர்கள் வந்து நான் பாஜகவோட தலைவரை வந்து டெபாசிட் இழக்க வைப்பேன்னு சொல்லி ஒன்று சொன்னார், அதை பற்றி நினைக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. அதை சொன்னார். செங்கோட்டையன் அவர்கள் மேலே நான் பேச விரும்பலை. அவர் ஒரு சாந்தமான ஒரு சுபாவமான ஒரு நபர் தான். அவர் அவரோட கட்சிக்கு போயிருக்கிறார். அதனால் அவரை பற்றி நான் கமெண்ட் பண்ண விரும்பல. அவர் இவரை பற்றி சொல்கிறார், இவரை பற்றி சொல்கிறார், நான் திரும்ப நானும் வந்து கமெண்ட் பண்ணி இதை வந்து அசிங்கமாக்க விரும்பலை. அதை அப்படியே விட்டுறலாம், அவரோட கமெண்ட்ஸ் அப்படியே விட்டுறலாம்னு சொல்லி சொன்னார். நான் கூட ஒரு நிமிஷம் என்ன இவர் அவரோட கட்சியோட தலைவரையே டிஃபெண்ட் பண்ண மாட்டேங்கிறாரு, அது அவரோட கருத்து இவரோட கருத்துன்னு சொல்கிறாருன்னு நான் நினச்சி முடிக்கலை. அவர் சொல்லிட்டார் இந்த மாதிரி, இங்கே பாருங்க, நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து முதல்ல அதிமுகவிலேருந்து அவரோட தொகுதியில் ஜெயிச்சார், அப்புறம் பிஜேபியிலேருந்து அவரோட தொகுதியில் ஜெயிச்சார். அப்படின்னு சொன்னால் அவருக்கு வந்து அவரோட சொந்த செல்வாக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, மக்கள் கூட அவர் இணக்கமாக பழகக்கூடியவர், நல்லா பேசக்கூடியவர், அவரால் ஜெயிக்க முடியும், அவரால் வந்து என்ன சொல்கிறது கட்சி சிம்பிள் எல்லாம் மாற்றினா கூட அவரால் ஜெயிக்க முடியுதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அவர் வந்து மக்கள் செல்வாக்கோடு இருக்கார், பெரிய ஆள், அதனால் வந்து அவர் நல்லபடியாக பெர்ஃபார்ம் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு அந்த இதை முடித்தார். அதுவும் திரும்ப ப்ரில்லியண்ட்டாக என்ன சொல்கிறது டிப்ளமேட்டிக்காக சொல்ல வேண்டியதில் ஃபுல்லாக சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா டிஃபெண்டும் பண்ணிட்டார். அது வந்து அடுத்த கேள்வி கொண்ட பதில். அப்புறம் கேட்குறாங்க, இந்த சார் மூலமாக 70 லட்சம் ஓட்டு குறையுதுன்னு சொல்கிறீங்களே, அது வந்து பிஜேபிக்கு வந்து ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்குமோ அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, இல்லை இது வந்து என்ன ரிசல்ட்டோ அதான் படி நடந்திருக்குது. அப்புறம் எலெக்ஷன் கமிஷன் வந்து 4 IAS officers வந்து இதுக்கு அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் யார் வெளியே போயிருக்காங்களோ அது வந்து தவறாக இருந்துச்சுன்னா கம்ப்ளைண்ட் பண்ண முடியுங்கிறது ஒன்று. அப்புறம் எலெக்ஷன் சமயத்துலையுமே வந்து எல்லா விதமான கட்டுப்பாடு விதித்து ஒழுங்காக வந்து எல்லா ஓட்டெடுப்பு நடக்கணுங்கிறது ஒன்று. இது என்ன தான் காமிக்கும்னு சொன்னால், கரெக்டான ஓட்டிங் பர்சன்டேஜ் காமிக்கும், என்ன எதிர்பார்க்கலங்கிறத காமிக்கும். இப்போ இவங்களும் என்ன பண்ணிட்டாங்கன்னா கிட்டத்தட்ட 75,000 பூத்ஸாக வந்து மாற்றிட்டாங்க. 68,000லேருந்து 75,000 பூத்ஸாக மாறிச்சுன்னா நம்பர் ஆஃப் ஓட்டர்ஸ் இவ்வளோ தான் இருக்கணுங்கிறதுனால ஒரு 8,000 பூத்து கூடிருச்சு. அதனால் எலெக்ஷன் ஒழுங்காக நடக்கணுங்கிறது நம்ம நோக்கம். அந்த ஓட்டர் தெளிவாக இருக்கணும். பாருங்கள், இந்த தப்பான நம்பரோட தான் 2024 எலெக்ஷன் நடந்திருக்குது. அது எவ்வளோ பெரிய தவறு, அதை சரி பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ சென்னையிலலாம் வந்து அர்பன் ஏரியாஸ்லாம் வந்து ஓட்டிங் பர்சன்டேஜ் கம்மியாக கம்மியாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம். பார்த்தா அங்கே நிஜமான ஓட்டர்ஸே இல்லாமல் எப்படி ஓட்டிங் பர்சன்டேஜ் கூட இருக்கும்? அதனால் இதனால கண்டிப்பாக ஓட்டிங் பர்சன்டேஜ் ஜாஸ்தியாக காமிக்கும் நம்மளுக்கு. ஏன்னா தவறுனால நம்மளுக்கு வந்து குறைஞ்சதுனால பெட்டரான ஓட்டிங் பர்சன்டேஜ் காமிக்குது. அதோட இம்பாக்ட் எவ்வளோ கட்சிக்கெலாம் அந்த மாதிரி எந்த பாதிப்பு இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் பெண்களுக்கு வந்து 1000 ரூபாய் கொடுக்குற அந்த ஸ்டாலின் அவர்களோட திட்டம் அதை ஜாஸ்தி பண்ண போகிறத பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்போ அவர் சொன்னார், அவர் அதான் ட்ரம்ப் கார்டு, அதை வச்சு தான் பண்ணுறாங்க, இது வந்து கரெக்டு கிடையாது. இவர் என்ன பண்ணணும்னு சொன்னால், முதல்ல இவர் என்ன சொல்லியிருந்தார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தோன்னே எல்லாத்துக்கும் 1000 மாதத்துக்கு 1000 தரேன்னு சொன்னார்ல. ஒரு 17 மாதங்கள் அவர் போடவே இல்லை. அவர் வாக்குறுதி கொடுத்து மக்களை ஏமாற்றிருந்தார்ல, அந்த 17 மாதத்துக்கும் அவர் வந்து 17,000 ரூபாய் 30,000 ரூபாய் என்ன வருதோ கூட்டி கழித்து அதை இப்போ போட சொல்லுங்கள் பார்ப்போம், அதுதான் நீங்கள் நியாயப்படி நடக்கிறதுன்னு சொல்லிட்டு நீங்கள் இப்போது மாற்றுறதை பற்றி லாஜிக் கிடையாது. நீங்கள் உண்மையாகவே உங்கள் வாக்குறுதி மதிக்கிறீங்கன்னு சொன்னால் 17 மாதம் நீங்கள் போடாமல் இருந்தீங்கன்னா அதை முதல்ல போடுங்க அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு ஜேர்னலிஸ்ட் கேட்குறாங்க, என்னங்க அப்படிலாம் போட்டாங்கன்னா அவங்களுக்கு பெரிய அட்வான்டேஜ் ஆகிடுமே, அது வந்து பெரிய இதாகிடுமே அப்படின்றாங்க. இல்லை, சட்டத்துக்கு உட்பட்டு அவர் ஒரு மாதத்துக்கு முன்னாடி, எலெக்ஷனுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி, அறிவிக்கிறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி அவர் எல்லா பாக்கியும் போடட்டும், அது பார்ப்போம், அது என்ன அட்வான்டேஜ் வருதுன்னு பார்ப்போம், ஆனால் முதல்ல அவர் பண்ணுவாரான்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போ ஒரு ஜேர்னலிஸ்ட் கேட்குறாரு, இந்த மாதிரி எலெக்ஷன் சமயத்தில் வந்து தப்பு நடக்கக்கூடாது எல்லாம் சொல்கிறீங்க, ஆனால் அந்த தப்பு எல்லாமே என்ன சொல்கிறது, அப்புறமா அவங்களுக்கு என்ன ஆகுது, என்ன தண்டனை கொடுக்குறாங்க, அதெல்லாம் என்னமே தெரியலையே, அப்படி பெண்டிங்காக தானே இருக்குது, இதில் என்ன பெரிய ஒரு இது இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவர் வந்து ரொம்ப சூப்பரான கேள்வி கேட்டீங்க, எலெக்ஷன் நல்லபடியாக நடக்கணும்னு சொன்னால் இந்த சட்டத்திட்டங்கள் ஸ்ட்ராங் ஆகணும். இப்போ வந்து பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்ட் படி இதெல்லாமே காம்பவுண்டிங் எஃபெக்ட் அஃபென்ஸாக தான் இருக்குது. அதனால் இப்போ வந்து அந்த மாதிரி தவறுகளில் மாற்றவங்கள்லாம் ஒன்று மன்னிப்பு கேட்டோ இல்லை ஃபைன் கேட்டியோ சுலபமாக வெளியே வர்ற மாதிரி தான் இப்போதைக்கு சட்டத்திட்டம் இருக்குது. அதனால தான் இங்கே வந்து ஒழுங்காக அரசு எலெக்ஷன் நடக்காததுக்கு ஒரு காரணம். அதனால் அந்த சட்டத்திட்டத்தை ஒழுங்காக மாற்றணும்னு சொன்னார். முக்கியமான விஷயம் அது, என்ன சொல்கிறது எனக்கும் தெரியாது அதை பற்றி முன்னாடி. அப்புறம் இபிஎஸ் அவர்கள் வந்து இந்த மாதிரி இடி இன்னும் நிறையா வச்சிருக்குது, இன்னும் எலெக்ஷன் முன்னாடி நிறைய பேர் ஜெயிலுக்கு போவாங்கன்னு இபிஎஸ் சொன்னாரே அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொன்னார், அதை பற்றி எனக்கு தெரியாதுங்க, என்கிட்ட இருக்கிறது இந்த கேஎன் பத்திர பேப்பர் தான், இந்த பேப்பரில் இருக்கிற நடவடிக்கையில் உடனே நடந்துச்சுன்னா அவர் ஜெயிலுக்கு போயிடுவார், மற்றதெல்லாம் நீ அவர்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. 10வது கேள்வி கேட்குறாங்க, இந்த மாதிரி 3 முனை தேர்தல் நினைக்கிறீங்களான்னு கேட்குறாரு. அவர் இல்லை இல்லை, இது 3 முனை கிடையாது, 4 முனை தேர்தல். ஏன்னா சீமான் அவர்கள் இருக்கார், நீங்கள் சீமான் அவர்கள் முடியாது. ஸோ என்டிஏ, டிஎம்கே, அப்புறமா ஒரு விஜய் இருக்கிறார், அப்புறம் சீமான் இருக்கார். இது மாதிரி 4 முனை தேர்தலாக இது வரைக்கும் பெருசாக நாடு ஃபுல்லாக நடக்காது, 3 முனையே ரேராக தான் நடக்கும். இது 4 முனைங்கிறது தமிழ்நாடு ரொம்ப ஸ்பெஷல் தான் அப்படிங்கிறாரு. 11வது கேள்வி வந்து இந்த டிவிஏசி இருக்குது, லஞ்சம் ஒழிப்புத்துறை இருக்குது, அதை மாதிரி ஏன் பிஎம்எல்ஏனால ஆக்ஷன் எடுக்க முடியல, அவங்க ஏன் அப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கிறீங்கன்ற மாதிரி கேட்பாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, ப்ரெடிகேட் அஃபென்ஸ்னு ஒன்று இருக்குது. அப்போ அந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸில் நீங்கள் வந்து தமிழ்நாடு நடந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸில் ஒரு எஃப்ஐஆர் இருந்தால் மட்டும்தான் இவங்களால் வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ண முடியும். இப்போ அவங்களுக்கு வந்து ப்ரெடிகேட் அஃபென்ஸில் என்னாச்சுன்னா அந்த எஃப்ஐஆர் இல்லை, நம்ம ஏற்கனவே அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கோம். அதாவது ஐஓபியில் வந்து அவங்க லோன் வாங்கின ஒரு கேஸ், அப்புறம் அந்த கேஸ் வந்து அவங்க க்ளோஸ் பண்ணி அந்த கடன்லாம் அடைச்சி க்ளோஸ் பண்ணதுனால அந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸ் முடிஞ்சிருச்சு.
அந்த லோன் வாங்கின கேஸில் இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது தான் இந்த 1000 கோடி 888 கோடி ஊழல்லாம் வெளியே வந்துச்சு. அப்போ அந்த முதல் கேஸ் ரிலீஸ் ஆனதுனால அடுத்தடுத்த கேஸ் அவங்களால ப்ரொசீட் பண்ண முடியல. ஸோ Annamalai அவர்கள் ப்ரெஸ் மீட்டில் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸே இல்லாததுனால இவங்களை எஃப்ஐஆர் போட முடியல. இப்போ எஃப்ஐஆர் போட சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. இவங்க எஃப்ஐஆர் போடலைன்னு சொன்னால் என்ன பண்ணணும்னு சொன்னால் அடுத்த வழிமுறைகள் ஒரு பிஐஎல் போட்டு பொது நல வழக்கு போட்டு கோர்ட்டு மூலமாக எஃப்ஐஆர் போட சொல்லி டைரக்ஷன் வாங்கலாம். அப்படி நீங்கள் பிஐஎல் போடணும்னு சொன்னால் அதுக்கு ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடக்கணும். இப்போ ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடத்தினேன், இதில் நான் எல்லாத்தையும் விளக்கிட்டேன், நீங்கள் நாளைக்கு வந்து செய்தித்தாள்களில் போடுவீங்க. அப்போது பொதுமக்கள் மத்தியில் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் இந்த விஷயங்கள்லாம் போய் சேர்ந்ததுக்கு அப்புறமா நியூஸ் பேப்பர்லேயும் வந்ததுக்கு அப்புறமா அவங்க எஃப்ஐஆர் போடலேங்கும் போது அது தவறாக போயிடும். அப்போ கோர்ட் என்ன பண்ண முடியும்னா ஒரு பொதுநல வழக்கு எடுத்து இவ்வளோ தப்பு நடக்குதுன்னு பொது தளத்தில் வந்ததுக்கு அப்புறமாவும் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் நியூஸில் வந்ததுக்கு அப்புறமாவும் எஃப்ஐஆர் போட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பொதுநல வழக்கு போடும்போது கோர்ட் வந்து டைரக்ட் பண்ண முடியும் எஃப்ஐஆர் போட சொல்லி. அப்போ அவங்க கட்டாயமாக என்ன தான் பண்ணி ஆகணும், எஃப்ஐஆர் போட்டு தான் ஆகணும். அப்போ இவங்கெல்லாம் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுறதெல்லாம். ஸோ இப்போ அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் எல்லாம் பேசுறதுக்கு காரணமே இதுதான் அப்படிங்கிறார். ஸோ நம்ம ஏற்கனவே இதை பற்றி பேசினோம். அவங்க எப்படி அவங்க ஆள் மேலே எஃப்ஐஆர் போடுவாங்க, அப்படி போடலைன்னா அதுக்கு என்ன வழி பண்ணணுன்றதை சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணணும்னு நம்ம பேசியிருந்தோம். அப்போது Annamalai என்ன இப்போ விளக்கிட்டார், இதான் பண்ண போகிறாங்க, இதான் ப்ரொசீஜர்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்து இவங்க எப்படி அவங்களா எஃப்ஐஆர் போடுற மாதிரி தெரியல. ஸோ இவங்க ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் முடிச்சுட்டு நியூஸ் பேப்பரில் வந்ததுக்கப்புறம் ஒரு பிஏஎல் போட்டு கோர்ட்டுக்கிட்ட டேரக்ஷன் வாங்குவாங்கிறத நினைக்கிறது தான் ப்ரொசீஜர் போல் கற்றுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி கே நேருவோட பையன் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்களை போய் நேரில் போய் பார்த்தாங்களே, இது எப்படி இது நியாயம்? அவர் இங்கே தமிழ்நாட்டுக்கு வரும்போது பார்க்குறது இல்லை, அங்கே போயிட்டு பார்க்குறாங்க, இது எப்படி கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, ஆமாங்க ஏன் கேட்குறீங்க, நான் கூட டெல்லி போனேன்னா எல்லா மந்திரி ஆஃபீஸ் வாசல்லையும் திமுக மந்திரி ஒருத்தர் உட்காந்துருக்கிறாரு, எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களான்னு கேட்பாங்க. இதே மாதிரி தான் சென்ட்ரல்லையுமே அந்த காங்கிரஸ் பார்ட்டிலேருந்து எல்லா பார்ட்டிலேருந்து எல்லாருமே மினிஸ்ட்ரி கிட்ட வந்து பேச தான் செய்வாங்க. இதை தான் நாங்கள் எதிர்க்கிறோம். என்ன எதிர்க்கிறோம்னு சொன்னால், நீங்கள் வர்றீங்க பார்க்குறீங்க பேசுறீங்க எல்லாம் கரெக்டு தான், ஆனால் எதுக்கு மக்கள் முன்னாடி ஒரு இது மாதிரி தப்பாக வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்க, தமிழகத்தில் நாங்கள் வஞ்சிக்கிறோம் அது இதுன்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு பெரம்பலூர் எம்பியாக அவர் ஃபினான்ஸ் மினிஸ்டர் பார்க்கறதுக்கு ஒரு எல்லா உரிமையும் இருக்குது, போய் மக்களுக்காக அவர் வேலை வாங்குறது, காசு வாங்குறது, காசு இந்த சென்ஸு நலத்திட்டங்கள் வாங்குறதுக்கு அவருக்கு எல்லா உரிமையும் இருக்குது, அதை பண்ணுங்கன்னு நானும் சொல்கிறேன். ஆனால் திரும்ப அவங்க தமிழ்நாட்டுக்கு வரும்போது ஒரு எதிரி மாதிரி பார்க்குறது, இல்லை தப்பு தப்பாக பேசுகிறது, வஞ்சிக்கிறாங்க தமிழ்நாடு வஞ்சிக்கிறாங்க பொய் சொல்கிறது, இந்த மாதிரி அரசியல் பண்ணாதீங்க, ஆரோக்கியமான அரசியல் பண்ணுங்கிறத நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அப்புறம் சென்னையில் சானிட்டரி ஒர்க்கர்ஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்பாங்க. அப்போ சொல்லுவார், ஆமாங்க இந்த பிரச்சனை வந்து ஓயாத பிரச்சனை, இவங்க வந்து ஒரு பெரிய மெஸ் கிரியேட் பண்ணிட்டாங்க, கான்ட்ராக்டர் கிட்ட அவுட் சோர்ஸ் பண்ணுறது, அப்புறமா வந்து அதில் இவங்க கவர்மெண்ட் கிட்ட ஃபஸ்ட்டு பணம் இல்லை, எந்த உள்ளாட்சி ஊராட்சி எதுக்குமே பணம் இல்லை, அப்போது இந்த சுகாதார ஆளுங்களுக்கு வேலை சம்பளம் கொடுக்குறதுக்கே காசு கிடையாது, கான்ட்ராக்டர் கொடுக்குறாங்க, அவங்களும் பாதி கொடுப்பாங்க, இது பெரிய மெஸ், இதை சார்ட் அவுட்டே பண்ண முடியாது. இவங்க என்ன தான் பண்ணுவாங்கன்னா இப்போதைக்கு கூப்பிட்டு ஒரு சமாதானப்படுத்துவாங்க, நான் காலைல இட்லி கொடுக்குறேன், காலைல சாப்பாடு கொடுக்குறேன், இந்த மாதிரி ஏதாவது சமாளி பண்ணி ஒரு 10 வாரம் அது மாதிரி ஓட்டுவாங்க. திரும்ப அவங்க போராட்டம் பண்ணுவாங்க, இவங்க திரும்ப எதிர்த்து பேசுவாங்க, இது இப்படியே ஓடிட்டே இருக்குது, இதுக்கெல்லாம் வேலைக்கு ஆகாது, இது இவங்க கிரியேட் பண்ண மெஸ் தான். ஸோ அடுத்த ஒரு அரசாங்கம் வந்து இதை ஃபண்டமெண்டலாக சரி பண்ணால் தான் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
அப்புறமா மனோ தங்கராஜ் அவர்கள் வந்து இந்த மாதிரி திருப்பரங்குன்ற கேஸ் பற்றி சொன்னார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சொன்னால், அவரோட ஊர் வந்து கிள்ளியூர். அந்த கிள்ளியூரில் வந்து ஒரு முருகன் சிலை மலை மேலே இல்லைன்னு சொல்லிட்டு ஜிஆர் சுவாமிநாதன் அவர்கள் அந்த மயிலாடும் பாறை அப்படின்னு அதுக்கு மேலே முருகன் சிலையை வைக்கணும்னு சொல்லி ஜிஆர் சுவாமிநாதன் அவர்கள் வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காரு. அந்த தீர்ப்பு இன்னும் அவங்க ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க. கோர்ட்டு சொல்லிடுச்சு அந்த மயிலாடும் பாறை மேலே முருகர் சிலை இருக்கணும், இருந்துச்சு, இப்போ திருப்பி வைங்கன்னு சொல்லி ஆர்டர் போட்டு அதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அதே போல் இன்னொரு ஊர்லேயுமே கார்த்திகை தீபம் கொண்டாட சொல்லி திண்டுக்கல் மாவட்டத்தில் பண்ண சொல்கிறாங்க, அதையும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. இப்படி ஜிஆர் சுவாமிநாதன் சொல்கிற ஆர்டரை ஃபாலோ பண்ணுறது இல்லை. சரி, திருப்பரங்குன்றம் கேஸ் இருக்கட்டும் இல்லையா, நீங்கள் மற்ற ஆர்டர் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்க, அதுக்கு ஏதாவது பேசினா தான் கரெக்ட், இப்படிலாம் பேச லாஜிக் இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பதில் கொடுத்துப்போம். அப்படி அதுக்கப்புறமா இந்த திருப்பரங்குன்ற கேஸ் விஷயமா ஆர்எஸ்எஸ் வந்து பெரிய ஒரு ப்ரொடெஸ்ட் பண்ண போகிறதா சொல்கிறாங்களே, இம்பீச்மெண்ட் அகைன்ஸ்டா அப்படிலாம் சொல்லி சொன்னாங்க. இல்லை, எனக்கு ஆர்எஸ்எஸ் பற்றி என்ன விஷயம்ன்றது தெரியாது. ஆர்எஸ்எஸ் தலைவர் வந்து இப்போ தான் 2-3 நாள் மோகன் பாகவத் அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் ஒரு சுற்றுப்பயணம் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க, ஒரு பைடெக் ஒரு மீட்டிங் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. எனக்கு அதை பற்றி தகவல் தெரியாது, அதனால் வந்து அவங்க கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு மாதிரி முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா திருப்பரங்குன்றம் மலை மேலே இருக்கிறது தீபத்தூணே கிடையாது, அது வந்து ஒரு சர்வே கல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே அப்படிம்பாங்க. இவங்க எப்படிங்க பொய் மேலே பொய் மேலே பொய் பேசி எங்கே போய் மாட்டிக்க போகிறாங்கன்னு எனக்கு தெரியல, எக்கச்சக்கமாக மாட்டிக்க போகிறாங்க. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் சர்வே கல்லுன்னு சொல்கிறாங்க இல்லையா, சர்வே கல் எதுக்கு 2 லிட்டர் எண்ணெய் ஊற்றுறதுக்கான ப்ரொவிஷன் இருக்குது, அதை முதல்ல சொல்லணும்ல. இவங்க என்ன தான் வந்து ஏஎஸ்ஐ ஆளுங்களை கூப்பிட்டு ஒரு பேச்சு நடத்துகிற, ஒரு ட்ரிக்னாமெட்ரி சரியாக பண்ணுற, அது பண்ணுற, இது பண்ணி என்ன உருட்டினாலும் சரி, நம்மக்கிட்ட லிட்ரேச்சரில் உள்ள ப்ரூஃப்லேருந்து இருக்குது, அது தீபத்தூண் தாங்கிறதுக்கு ப்ரூஃப் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து எண்ணெய் ஊற்றுறதுக்கு ப்ரொவிஷன் இருக்குது. எந்த சர்வேக்களில் உங்களுக்கு 2 லிட்டர் எண்ணெய் ஊற்றுறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க, ப்ரொவிஷன் வச்சுருக்காங்க. அதெல்லாம் பேசிக் இல்லையா? சரி, நம்ம கார்பன் டேட்டிங்லாம் பண்ண ஆரம்பிச்சோம்னா பச்சையாக வெளியே தெரிஞ்சிடும் உண்மை, கார்பன் டேட்டிங் பண்ணிட்டோம்னு சொன்னால். சரி, இவங்க சொல்கிற பொய்லாம் சொல்லட்டும், அது வந்து என்ன வேணால் சொல்லிட்டு போட்டோம், பொய் மேலே போய் சொல்கிறாங்க, எக்கச்சக்கமாக மாட்ட தான் போகிறாங்க, சரி இப்போதைக்கு சொல்லிட்டு போட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாரு. பயங்கர கான்ஃபிடென்ட்டாக இருந்தார். அப்புறம் கும்பகோணம் வந்து ஏடிஎம்கேக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான இடமாச்சு, அங்கே வந்து விஜய் மீட்டிங் போட போகிறாரு, என்ன நினைக்கிறீங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி எல்லோரும் எங்கே வேணால் போட்டுட்டோங்க, அவங்க அவங்க இது பண்ணுறாங்க, கட்சி செங்கோட்டையன் இருக்கிறவங்களாம் எல்லாம் வேலையை பண்ணட்டும், ஆனால் லாஸ்ட் மினிட்ல மக்கள் என்ன தான் பார்ப்பாங்கன்னு சொன்னால், இவங்களால் வந்து ஆட்சிக்கு வந்தாங்கன்னா ஒரு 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 டீசெண்டான வேலை பண்ண முடியுமா, இதுக்கு முன்னாடி இவங்க என்ன வேலை பண்ணியிருந்தாங்க, இதுதான் முதல் டைம் வர்றாங்களா, இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு அனுபவம் இருக்குதா, அந்த ஊரில் இவங்களுக்கு என்ன செல்வாக்கு இருக்குது, இதெல்லாம் தான் பார்க்க போகிறாங்க. நான் இந்த 2014 2024 அதெல்லாம் பார்த்த ஒரு அனுபவத்தில் சொல்கிறேன், மக்கள் இப்படி தான் முடிவு பண்ணுறாங்க. அப்போது இப்போ வேணால் எப்படி வேணால் முன்ன பின்ன இருந்துட்டு போட்டோம், ஆனால் எலெக்ஷன் நெருங்க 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 என்டிஏ பக்கம் பார்வை வந்து வந்துடும், அங்கே தான் நம்பிக்கை இருக்குது, இவங்களால தான் வந்து ஒழுங்கான ஒரு உருப்படியான ஆட்சி கொடுக்க முடியுன்ற மக்கள் பார்வை மாறிடுங்கிறது எனக்குடைய புரிதல். சரி, நீங்களும் பார்க்க போகிறீங்க, நானும் பார்க்க போகிறேன், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்ட்டாரு. ஸோ அடுத்து கேள்வி 1-2 கேள்வி கேட்காம அதுக்கு முன்னாடியே மற்ற எல்லாருமே வந்து இந்த மாதிரி டயர்ட் ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். டயர்ட் ஆகிட்டாங்க இந்த சென்ஸ் மற்ற எல்லாருமே வந்து ஓகே முடிஞ்சிருச்சு அப்படி மாதிரி வந்துட்டாங்க. அப்போ அவருக்கே ஆச்சரியமாயிடுச்சு, பரவாயில்லையே நீங்களே முடியுதுன்னு சொல்லிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் முடிச்சிடுறாங்க. வெரி டாபிக்ஸ், எதுக்குமே யோசிக்கிறது கிடையாது, எதுவும் பார்க்கறது கிடையாது. சீடு பில்லாம் வந்து நானும் இன்டர்நெட்டில் தான் இருக்கேன். இந்த பாபா படத்தில் சொல்லுவார், நானும் 3 வேளை குளிக்கிறேன், நானும் வந்து பூஜை பண்ணுறேன், எனக்கு வந்து கடவுள் அருள் இல்லை, எப்படி பாபாவுக்கு மட்டும் அருள் கிடைக்குதுன்னு சொல்லி ஒரு காமெடி, எனக்கு ரொம்ப பிடிச்ச காமெடி அது. அதாவது என்னென்னா, அந்த உள்நோக்கம் தெரியாமல் திரும்ப திரும்ப பண்ணிகிட்டே இருக்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தானே. ஸோ அதே போல் நானும் இன்டர்நெட் பார்க்குறேன், நானும் வந்து ட்விட்டர் பார்க்குறேன், நானும் கூகுள் பார்க்குறேன், அந்த சீட் பில் இருக்குங்கிறது எனக்கு தெரியல. நான் பொலிட்டிக்ஸை ஃபாலோ பண்ணுறேன்னு நினச்சிட்ருக்கேன், ஆனால் எனக்கு தெரியல. இது நவம்பர் 12ஆம் தேதியே அந்த சீடு பில்லுக்கு உண்டான என்ன சொல்கிறது கமெண்ட்ஸ் வந்து கேட்டாங்களாமா. ஒரு மாதம் டைம் கொடுத்து இன்றைக்கி டிசம்பர் 12ஓட அந்த சீடு பில்லுக்கு உண்டான கமெண்ட்ஸ்க்கு உண்டான டேட் முடிஞ்சிருச்சான். அப்போ இது எப்படி மிஸ் ஆகுதுன்னு தெரியல. நான் அவ்வளோ இன்ஃபர்மேஷன்ஸ் கொட்டி கிடக்குதுங்கிறது ஒன்று, பட் அதை அவர் ஃபாலோ பண்ணி அதுக்கெல்லாம் பதில் சொல்கிறாரு. ஸோ இதான் வந்து டீட்டெயில்டு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸு. இது போக வந்து இந்த 2-3 தான். ஒன்று ரஜினிகாந்த் வாழ்த்து, நான் அது உங்களுக்கு சொல்கிறேன், சின்னதாக தான் இருக்கும். ரஜினிகாந்தோட அவரும் ரஜினிகாந்தோட டேரக்டர் பழக்கம் இல்லையா. அப்புறம் அந்த மற்றதை வாசிச்சிடுறேன். அதாவது பாராளுமன்றத்தில் வந்து போக்குவரத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி ஒரு அறிக்கை ஒன்று சமர்ப்பிச்சிருக்காரு. அதை ஒரு ஒரு ஸ்டேட்டும் 2021 24 வரைக்கும் எவ்வளோ சாலை விபத்தில் இறந்தவங்கன்னு சொல்லி லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அதில் நம்பர் 1ல் இருக்கிறது வந்து தமிழ்நாடு. இந்த 4 வருஷம் 2021, 22, 23, 24 இந்த 4 வருஷத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 2.5 லட்சம் பேர் தமிழ்நாட்டில் மட்டும் சாலை விபத்தில் இறந்துருக்குறாங்க. கூடிட்டே இருக்குது. நான் அந்த ப்ரொபோஷனேட் பார்க்குறேன், எல்லா ஸ்டேட்டு கூடுறத விட தமிழ்நாடோட இன்க்ரீஸ் வந்து ஹியூஜ் இன்க்ரீஸாக இருக்குது. அதுக்கு Annamalai அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, இதுக்கு வந்து மது தான் மெயின் காரணம். நீங்கள் தெருக்கு தெரு டாஸ்மார்க் ஓப்பன் பண்ணிங்கன்னா இவ்வளோ பிரச்சனை இருக்க தானே செய்யும். அதனால் வந்து அவங்களுக்கு எதை பற்றி கவலை இல்லை, மக்கள் உயிரை பற்றியில் கவலை இல்லை, அவங்க சாராயம் விற்கிறதுலேயே குறியாக இருக்கிறாங்க, இந்த வாட்டி ஆட்சி கண்டிப்பாக தோற்றுருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இன்று 75வது பிறந்தநாள் கொண்டாடும் அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய சூப்பர் ஸ்டார் திரு ரஜினிகாந்த் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எளிய பின்னணியில் இருந்து வந்து தனது கடும் உழைப்பாலும் மேன்மையான பண்புகளாலும் 50 ஆண்டுகளாக இந்திய துறைகளின் உச்சத்தில் இருப்பவர். பெரியவர்கள் முதல் குழந்தைகள் வரை 3 தலைமுறைகளை தனது வசீகரத்தால் ஈர்த்திருப்பவர். சிறந்த தேசியவாதியும் பண்பாளருமான சூப்பர் ஸ்டார் திரு ரஜினிகாந்த் அவர்கள் மேலும் பல்லாண்டுகள் நலமுடன் ஆரோக்கியத்துடன் வாழ இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். அப்புறம் அந்த இளைஞர் அணியில் அவங்க வந்து போன மீட்டிங்கோட ஃபோட்டோஸ் நான் அதை வந்து உங்களுக்கு பின்னாடி ப்ளே பண்ணுறேன். இதான் வந்து இன்னையோடைய Annamalai டுடே கொஞ்சம் லென்த்தி செஷன். நான் எல்லாத்தையும் உங்களுக்கு சுருக்கி இந்த செஷன் நான் என்னோடய வீடியோ வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். 20-25 மினிட்ஸில் முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் உங்களோட கருத்துக்கள் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சா? எனக்கு கூட யோசனை வந்துச்சு, ப்ரெஸ் மீட்டே இருக்குது திரும்ப அதை சொல்லணும்னு நினச்சேன். ஆனால் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா எல்லாத்துக்கிட்டையும் போய் சேர்றது இல்லை, அதான் பிரச்சனை. அதனால் வந்து கொண்டு போய் சேர்க்கறதுல தப்பு கிடையாது, நம்மளும் அதை டெய்லி ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பண்ணுவோம் அப்படின்னு நினச்சேன். உங்களோட கருத்துக்கள் கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். மேலும் ஒரு Positive Politics வீடியோ சந்திக்கிறேன். வணக்கம்.